Dravida Munnetra கழகத்தின் மீது கலகம் கற்பிக்கிற வகையில் திமுக ஆட்சியின் மீது அவதூறாக பேசி வருகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிலே போதைப்பொருள் தலைவிரித்து ஆடி வருவது போலவும் அதற்கும் திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதைப் போல தவறான ஒரு எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியிலே தொடர்ந்து பரப்பி வருகிறார். பல்வேறு விளக்கங்கள் கொடுத்த பிறகும் அவர் அதே வகையிலே பேசிக்கொண்டு வருகிற காரணத்தினால் அவர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு கோடி ரூபாய் மானநஷ்டம் கேட்டு வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே போதைப்பொருள் யாருடைய ஆட்சியிலே அதிகம் இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக அண்மையிலே கைது செய்யப்பட்ட ஒருவர் jaffer sadiq என்பவருடைய அதை வைத்துக்கொண்டு ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதைப் போல ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். ஆனால் இதே மனிதர் மீது அதிமுக ஆட்சி இருந்தபோது, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதிமூணிலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழிலே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது இதே நபர் விடுதலை செய்யப்பட்டார். அந்த விடுதலைக்கு யார் காரணம் என்றால் எடப்பாடி பழனிசாமியால் நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர் சீனிவாசன் என்பவர் குற்றம் சாட்டப்பட்ட சாதிக் அவர்களோடு சேர்ந்து கொண்டு வழக்கை வேறு வகையாக திசை திருப்பி வழக்கை ஒழுங்காக நடத்தாத காரணத்தினால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக அகில இந்திய பார் கவுன்சிலுக்கு எழுதப்பட்டு அவர் பார் கவுன்சிலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவை சார்ந்தவர், எடப்பாடியால் நே அரசில் இருந்தவர், எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது இவ்வளவு நடந்தது.
அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆஜரானவர் இன்றைக்கு பாஜகவில் இருக்கிற ஒரு முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய பால் கனகராஜ். அவர் வக்கீல் என்ற முறையில் அவர் ஆஜராவதை பற்றி நான் சொல்லவில்லை. ஆனால் நிலைமை இப்படி இருக்க இவர்களால் போதைப்பொருள் தமிழ்நாட்டிலே உலாவிதி பத்தாண்டு காலம் இவர் கொண்டு வந்து குவித்ததை இந்த மூன்றாண்டு காலத்திலே இந்த அரசு, தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அரசு எந்த வகையிலெல்லாம் கட்டுப்படுத்தியிருக்கிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக சட்ட அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். டிஜிபி அவர்களும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்க தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது மக்கள் கொண்டிருக்கிற நல்ல நம்பிக்கை, நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் கருத்து கணிப்புகள் எல்லாம் திமுகவுக்கும் திமுகவுடைய கூட்டணிக்கும் ஆதரவாக வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதாக திட்டமிட்டு இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை எடப்பாடி செய்து வருகிறார். அதற்காக அவருக்கு பல முறை நாங்கள் விளக்கம் சொல்லியும் கேட்காத காரணத்தினால், அது மட்டுமல்ல, உலகம் ஊர் உலகம் அத்தனை பேருக்கும் தெரியும், இந்த போதைப்பொருளுடைய இருப்பிடமாக கேட்வே, அதாவது வந்து இந்தியாவுக்குள் நுழைவதற்கே இருப்பது குஜராத்தில் இருக்கிற பாஜகவினுடைய மோடிக்கு மிக நெருக்கமாக இருக்கிற அதானி அவர்களால் நடத்தப்போகிற போர்ட்டில் இருந்தால் வருகிறது என்று எல்லா பத்திரிகையும் எழுதியிருக்கிறது. நாடாளுமன்றத்திலும் இதை பற்றி பேசியிருக்கிறார். இப்படி இருக்கிற போது திட்டமிட்டு அவர் செய்கிற காரணத்தினாலே அவர் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திமுகவினுடைய அமைப்புச் செயலாளர் முறையில் நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன். பிறகு அதே போல் கிரிமினல் வழக்குகளை, இது நான் போட்டிருப்பது சிவில் வழக்கு, அதே போல் கிரிமினல் வழக்கை முதலமைச்சர் சார்பாக அரசு வழக்கறிஞர் சென்னை செஷன்ஸ் நீதிமன்றத்திலே சிபிபிபி அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆக அவர் மீதும் அண்ணாமலை மீதும் அவர் தாக்கல் செய்திருக்கிறார்கள். நான் எடப்பாடி மீது மானநஷ்ட வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். இதை பொதுமக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிற இந்த அவமான நம்பிக்கை போக்குகின்ற வகையிலே இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து திமுக ஆட்சியிலே எடுக்கப்பட்ட நடவடிக்கையெல்லாம் டிஜிபி அவர்களும் சொல்லியிருக்கிறார், சட்ட அமைச்சரும் சொல்லியிருக்கிறார். ஆக இந்தியாவிலே அதிகமான போதைப் பொருள் இருக்கிற குஜராத்திலே போய் மனித சங்கிலி நடத்துவதற்கு பதிலாக, அவர்களை கண்டித்து இங்கே நடத்துவதற்கு பதிலாக எடப்பாடி தமிழகத்தில் நடத்துகிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார் திமுக அந்த கைது செய்யப்பட்டவருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர் அந்த நபர், அவர் பேர் என்ன, என்ன பேர், jaffer sadiq என்கிற அவர் அரசாங்கத்தை ஏமாற்றியதை போல திமுகவை ஏமாற்றிருக்கிறார். இவ்வளோ பெரிய அரசாங்கம், மத்திய அரசு, என்ஐஏ அது இதெல்லாம் வச்சிருக்கிற அவரே இத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றிய ஒருவர் சாதாரணமாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய மாவட்ட செயலாளரும் நிர்வாகிகளை ஏமாற்றி, அது ஒன்றும் பெரிய ஒரு பொறுப்பு வாய்ந்த பதவியே கிடையாது. ஒரு அணியினுடைய துணை செயலாளர், செயலாளர் கூட கிடையாது. செயலாளர்கள் தான் திமுகவில் அதிகாரம். அதில் ஒரு நாலு மூணு துணை செயலாளர் ஒருத்தராக மாவட்ட அளவில் போட்டிருக்காங்க. ஆக எப்படி அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கம் உளவுத்துறையும் ஏமாற்றினார், அப்புறம் நாங்களும் ஏமாற்றப்பட்டோம். இதை உணர்ந்தவுடன் அடுத்த கட்டமே அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் எங்கள் மீது குறை சொல்கிற இவர்கள், எடப்பாடி அவர்கள் ஒரு புகைப்பட டிவியில எல்லாம் பார்த்தோம். மாய மயிலாடுதுறைக்கு பக்கத்திலே ஒரு மடாதிபதி ஒரு ஒரு மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்குறார். அவர் எடப்பாடியோட ஃபோ ஃபோட்டோ எடுத்திருக்கிறார். அது எடப்பாடி அமைச்சர் கேட்டார்னு நான் சொல்ல முடியுமா? அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு பெரிய அரசியல் தலைவர் மத்தியிலே வருகிறவர்கள் யார் வேண்டுமானால் எடுத்துவார். சில பேர் அதுக்குன்னே திட்டமிட்டு செய்வார். நீங்கள் கூட கேமராக்கள் நீங்கள்லாம் போகிறீங்க, கேமரா ஃபோக்கஸ் பண்ணும்போது சில பேர் வந்து அந்த கேமராவுடைய ஆங்கிள்லேயே வந்து நிற்பாங்க. அது உங்களுக்கே தெரியும். அரசியல்வாதிகளும் சரி, அதிகாரிகளும் சரி, திட்டமிட்டு சில பேர் தன்னுடைய படம் வரணுன்றதுக்காகவே எந்த ஆங்கிளில் நீங்கள் எடுப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த ஆங்கிளில் நிற்பாங்க. அதுவே ஏமாற்றி அதை வச்சு சில பேர் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இதையெல்லாம் அதை வந்து இப்போ ஃபோட்டோவில் நிற்கிறவங்களும் போஸ்ட் கொடுக்கணும். எடப்பாடி எப்படி அங்கே பிளாக்மெயில் செய்யப்பட்ட பணத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லையோ, அதே போல் திமுகவுக்கும் அந்த சாதிக்குக்கும் தொடர்பு இல்லை என்பதை சொல்லிவிட்டிருக்கிறோம், சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து அவர் செய்து கொடுக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் பாஜக தலைவர்கள் என்ன செய்தார்கள்? பன்னிரெண்டு ஆண்டு காலம் தண்டனை பெற்ற போதைப் பொருள் விற்ற ஒருவர் ஜெயிலை விட்டு வெளியில் வந்து தண்டனை பெற்று பன்னெண்டு வருஷம் தண்டனை பெற்று வெளியே வந்தவரை அமித்ஷா மெம்பராக சேர்த்துக்கிட்டார். உண்டா இல்லையா? அதே போல் குஜராத்தில் ஒரு இஸ்லாமிய பெண்ணை ஆறு மாத கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் கற்பழித்து அவருடைய மூன்று வயது குழந்தையும் அந்த அம்மையார் கற்பழித்து சாகடித்த ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கிறது. அந்த நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை இவருடைய ஆட்சி, குஜராத் பிஜேபியினுடைய ஆட்சியிலே அந்த தண்டனையை ரத்து செய்து சிறையிலேருந்து வெளியே வருகிறார். அவரை பிஜேபி தலைவர்களாம் மாலை போட்டு வரவேற்றார். அப்படி நாங்கள் யாரெல்லாம் செஞ்சோமா? இதையெல்லாம் மறைந்து விட்டு திமுக மீது எடப்பாடி சொல்கிறார் என்றால் உள்ளபடியே இன்னும் அவர் பிஜேபியினுடைய அடிமையாகத்தான் இருக்கிறார் என்று பொருளை தவிர குஜராத்தையும் கண்டித்து தீர்மானம் போட்டு மனித செயின் கொடுத்திருந்தால் அவர் நியாயமானவர் சொல்லலாம். ஆகவே அவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். நிச்சயமாக நிரூபிப்போம். தொடர்ந்து அவர் பேசாமல் இருப்பதற்கும் நீதிமன்றம் தடை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதுவும் கிடைக்கும் என்று இப்போ நீதிமன்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது நீங்கள் பார்க்குறீங்க. ஆக நீதிமன்றம் தான் இன்றைக்கி ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறது. திமுகவை பொறுத்த மட்டிலும் எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் மூலம் தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்பொழுது பொன்முடி அவர்கள் கூட உச்ச நீதிமன்றத்திலே அவருடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு இன்றைக்கு மீண்டும் அமைச்சராக வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. இப்படி நீதித்துறையை நம்பியிருக்கிற திமுக இந்த வழக்கை தொடர்கிறது.
சார், முதல் தமிழக முதல்வருடைய புகைப்படத்தையும் ஜாஃபர் சாதிக்குடைய புகைப்படத்தை ஏதோ வந்து ஒரு மீட் பண்ணும்போது அந்த சந்திப்பை பயன்படுத்தி அந்த புகைப்படத்தை பயன்படுத்தி விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது.
சார், இப்போ போதைப் பொருளை
அதை எப்ப எப்படி பாக்குறீங்க?
அதைத்தான் நான் சொன்னேன், எடப்பாடியினுடைய உதாரணத்தை சொன்னேன் இல்லையா?
அதை ஆமா, அதை பத்தி கொஞ்சம்.
அதான் விஐபிஸ் கிட்ட சில பேர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது. அதான் நான் சொன்னேன், பெரிய உளவுத்துறையை இவ்வளவு க அதிகாரம் வைத்திருக்கிற மத்திய அரசாங்கத்தையே ஏமாற்றுகிற திறம் படைத்த ஒருவன் ஆஃப்டர் ஆல் எங்கள் எங்களை ஏமாத்துறதுல ஒன்றும் பெருசு இல்லை. அவ்வளோ பெரிய உளவுத்துறை அகில இந்திய அளவிலே யார் யார் வராங்க போகிறாங்க. சாதாரணமாக பம்மலில் பேசின அன்பரசனுடைய பேச்சை எடுத்து அடுத்த நாளே டெல்லியில் எஃப்ஐஆர் போடக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி இருக்கா இல்லையா? அவ்வளோ சக்தி வாய்ந்த இவர்கள் இவரை ஏன் இத்தனை வருஷமாக பிடிக்காமல் இருந்தாங்க? அவர்களே ஏமாந்துருக்கிற போது ஒரு சாதாரண எங்கள் மாவட்ட செயலாளர், நாங்கள் திமுகவை பொறுத்த மட்டும் மு க ஸ்டாலினோ உதயநிதியோ ஒரு இளைஞர் அணிக்கோ மற்ற அணிக்கோ சேர்ப்பதில்லை. நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரும் அங்கே இருக்கிறவர்கள் கொடுக்குற பரிந்துரை தான். அப்படி கொடுக்குற போது அவருடைய ஒரு சின்ன பதவி தான், ஒன்றும் மாவட்ட அமைப்பாளர் பதவி கூட கொடுக்குது, ஒரு துணை அமைப்பாளர் பத்தோடு பதினொன்று அவர் பேரை கொடுத்துருக்கிறார். அவரும் ஏமாற்றப்பட்டிருக்கார். ஏற்கனவே சொன்னது போல் அரசாங்கத்தை ஏமாற்றியது போல அவரையும் ஏமாற்றியிருக்கிறார்கள். அதனால் ஏற்பட்டது தான் இது.
சமீப காலமாக போதைப்பொருள் பறிமுதல் செய்யறது வந்து தமிழக காவல்துறை வந்து பறிமுதல் செய்யல, மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தான் அதிக அளவு வந்து போதைப்பொருள் வந்து பறிமுதல் செய்யறாங்க, தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு டிஜிபி விளக்கம் கொடுத்து விட்டார். கடந்த ஆட்சியில் எவ்வளோ இருந்து இன்றைக்கு சிபிபி கூட சொல்லியிருக்கார். நூற்றி ஐம்பது பேருடைய சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அசையா பொருள்களும் அசையும் பொருள் எல்லாமே ப-, பறி-, பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நீங்கள் பத்து வருஷமாக கொண்டு வந்ததை மூணு வருஷத்துக்குள்ள முடியாது. ஒரு வருஷம் கவர்னன்ஸே இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும், முழுக்க முழுக்க கொரோனா. இந்த ரெண்டு வருஷ காலத்தில் தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இதையும் கருத்து பண்ணியிருக்கார்.
சார், இப்போ துணை அமைப்பாளருங்கிறது பத்தோட பதினொன்று தான், அவர் ஒன்றும் பெரிய பொறுப்புல இல்லைன்னு சொல்றீங்க. அடுத்து அரசியல்ல வந்து சிலர் வந்து புகைப்படம் வரணுங்கிறதுக்காண்டி தலைவர்கள் பக்கத்துல நிற்கிறது வழக்கமானதுதாங்கிறன்னு சொல்றீங்க.
அதுதான் உதாரணமே சொன்னேனேப்பா. நான் சொல்கிறேன், நான் எடப்பாடி கூட ஃபோட்டோ எடுத்து ஒரு வக்கீல் போட்டிருக்கார்.
அது சொல்றீங்க. ஆமா.
அவர் போய் இந்த மடாதிபதியை இருபது லட்சமாக சும்மா கேட்டு பிளாக்மெயில் பண்ணார்.
அப்போ எடப்பாடிக்கு அந்த வாங்கினதுல பங்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இல்லைங்க
அதுக்காகத்தான் உதாரணத்தை நான் சொன்னேன்.
ஐயா, அதை சரிங்கய்யா.
அப்போ என் கூட கூட பத்து பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்ல முடியும்?
jaffer sadiq தனித்தனியா வந்து சந்திச்ச போட்டோ இருக்குல்ல, குழு புகைப்படமா ஓரம் ஓரத்துல நின்னா பரவாயில்ல, தனித்தனியா சந்திச்சிருக்காரு, திமுகவுக்கு நிதியும் கொடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாங்க சொல்கிறேன், நிதி கொடுத்ததெல்லாம் ஆதாரமற்றது, அதுதான் கேஸ் போட்டிருக்கோம். இப்படி ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சொன்னார் என்பதுக்கு தான் வழக்கு. வாங்கியிருந்தால் நாங்கள் கேஸ் போட்ட போட்டு எடுக்க முடியுமா?
மங்கை படம் அப்படிங்கிறது அமைச்சர் உதயநிதி அவர்களோட மனைவி.
ஏங்க படம் நீங்கள் எப்படி ஒன்றா போட்டுக்கலாம். நீங்கள் வர்ற ஃபிகர் பார்த்தீங்கன்னா எப்படி அது வந்து photographic evidence is not at all admissible. சட்டப்படி இந்த வீடியோ எவிடன்ஸோ அல்லது ஃபோட்டோகிராஃபி எவிடன்ஸ்லாம் கூட எப்படி ஒன்று நம்ம கிராஃபிங் பண்ணுறாங்க. அதனால் அதுக்கு அதுக்கு நாங்கள் வாங்கியிருந்தால் நாங்கள் ஏன் வழக்கு போடுறோம்? நிரூபிக்கலாமில்ல. இன்னார் இடத்துல இந்த இடத்துல வாங்கினார் இவ்வளோ ரூபா, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு எலெக்ஷன் பாண்டு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பாண்டு யார் யார்கிட்ட வாங்கினாங்கன்னா வெளியில் வரும்போது அதே போல் அவருக்கு எங்கே கொடுத்துருந்தாலும் சொல்லட்டும், எடப்பாடி சொல்லட்டும், இப்போ உங்கள் மூலமாக கேட்குறேன், எவ்வளோ கொடுத்தார், எங்கே கொடுத்தார், யார்கிட்ட கொடுத்தாரு சொல்லட்டும். அதுக்காக தான் அவர் மாநில வழக்கே போட்டிருக்கோம்.
சார், இப்ப நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பொன்முடி அவர்கள் எம்எல்ஏ அவருக்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப முதலமைச்சர் அவர்களும் கடிதம் எழுதியிருக்காரு. ஆனா ஆளுநர் இதற்கான எந்த இதுவுமே செய்யல. இது நீதிமன்றத்தோட அவமதிப்பா பாக்கணுமா எப்படி?
ஏற்கனவே அதாவது வந்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை பொறுத்த மட்டும் தெளிவாக சொல்லிடுச்சு, அவருடைய டிஸ்குவாலிஃபிகேஷன்லேயே இவர் வர வராது, பர்வியூவில் வர முடியாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு கன்விக்ஷனே செட் அசைட் பண்ணி, not set aside பண்ணி ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஆஸ் ஆஃப் now நீங்கள் பார்த்தீங்கன்னா is neither a convict nor innocent. அவர் வந்து தண்டிக்கப்பட்டவரும் அல்ல, தண்டிக்கப்படாதவரும் அல்ல, ஒரு நடுநிலையான நிலை தான் வழக்கு முடிக்க பிறகு தான் முடிவெடுக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு தருணம் இருக்கிற போது அந்த benefit should go to the accused. அந்த பெனிஃபிட் அவருக்கு கொடுத்து அவர் பதவியில் நீடிக்கலாம்னு உச்சநீதிமன்றம் கொடுத்தது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எம்பிக்கு இதை ஜட்மெண்ட் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆகவே அது மட்டுமல்ல, அவர் ஒரு எம்எல்ஏ இருந்து, அதாவது ஒரு மந்திரி ஆகிறதுக்கு எம்எல்ஏ தான் குவாலிஃபிகேஷன். பொன்முடி எம்எல்ஏ, அவர் மந்திரி பதவியை நீக்கி கொடுக்கறது சேர்க்கறதுன்றது முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன், அவருடைய ப்ரெராகேட்டிவ். அவர் நம்பிச்சு அனுப்பிச்சிட்டாரு. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கேஸில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இலாக்கா இல்லாத மந்திரியாக இருக்கலாமா இல்லாமா என்ற ஒரு வழக்கு போட்டபோது அதுக்கு அதிகாரம் கவர்னர் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அது முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன் தலையிடக்கூடாதுன்னு தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்படி இருக்கிற போது பொன்முடிக்கு அவர் விடுவிக்கப்பட்டார். இப்போ சபாநாயகர் சபாநாயகர் எம்எல்ஏ ஏற்றுக்கிட்டார். உடனடியாக பண்ணணும்,
ஆளுநர் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
பண்ணலைன்னா பண்ண வைப்போம்.
இல்ல, இப்ப எலெக்ஷன் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ற இருந்தாருன்னா இது எலெக்ஷன் இதுல வருமா?
வராது. செட் லா அந்த மோஷனில் விட்டாச்சு, let in motion, அந்த ப்ராசஸ் let in motion. அதாவது கவர்னருக்கு சீஃப் மினிஸ்டர் அனுப்பிச்சிட்டார். ஸோ அந்த ப்ராசஸ் கமென்ஸ் ஆகி போச்சு. அதாம்மா இந்த ப்ராசஸ், அதான் மந்திரி பதவி கொடுத்து அவர் அந்த ப்ராசஸை சிஎம் கமென்ஸ் பண்ணிட்டார். It is in motion. அதனால் இப்போது இடையில புதுசாக ஒன்று கொடுத்தா தான் தப்பு. கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு புது டிசிஷன் தான் இருக்கணும். ஏற்கனவே பணி செய்கிற வேலைகள் தொடரா மாதிரி தான் இது. ஏற்கனவே சிஎம் அனுப்பிச்சிட்டார், இப்போ அவர் எடுக்கணும். அப்படி பார்த்தா இப்போ எலெக்ஷன் கமிஷன் போட்டிருக்காங்களே, இவரே நான் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது பதிவு பண்ணி எடுக்க முடியாது.
இதுல வழக்கு தொட இதுல வந்து நேரடியா ஸ்பெஷல் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்துருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
சார் போதை சார் போதைப் பொருள் புழக்கம் வந்து
எனக்கு
இந்த போதைப் பொருள் சம்பந்தமா அவதூறு வந்து பரப்புறாங்க அப்படின்ற பேர்ல அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமி செஷன் கோர்ட்ல வந்து வழக்கு தொடர தொடரப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
ஸ்பெஷல் கோர்ட்டில் இல்லை, செஷன்ஸ் கோர்ட்.
புகாரா கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இருக்கா?
அதுதான் நான் போட்டிருக்கிறேன். நான் திமுக சார்பில் நான் போட்டிருக்கேன்.
நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடரப்பட்டது.
நஷ்டீட்டிலே மானம், ஏதாவது தவறு இருந்தால் தானே மற்ற நஷ்டீடு கொடுப்பாங்க. கிரிமினல் ப்ரொசீடிங்கிறது வேறு, அது தண்டனை. அதே நேரத்தில் இந்த தண்டனை இதுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும். அதுக்கு பிறகு இதனுடைய ஃபாலோ அப் ஆக்ஷனில் தண்டனை கிடைச்சிடும்.
சார் இந்த போதைப் பொருள் புழக்கம் குறித்து எதிர்க்கட்சிகள் பேசுவது வந்து நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும்னு பாக்குறீங்களா தேர்தல்ல?
அரசு மேலே இருக்கிற அவதூறுக்கு தான் அந்த இது, கட்சிக்கு மேலே இது.
திமுகவுடைய இமேஜ் குறையுதுன்றதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். அவர் சீஃப் மினிஸ்டரு, அதனால் அந்த மணியில் கவ போட்டிருக்காங்க. ஸ்டேட்டுடைய செஷன்ஸ் கோர்ட்டுடைய பிபி போட்டிருக்காரு.
சார், இது நாடாளுமன்ற
நான் எங்கள் கட்சியினுடைய தலைவர், எங்கள் கட்சியினுடைய இமேஜ் போகுதுன்றதுனால ஆஸ் dmk ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி நான் போய் வழக்கு போட்டிருக்கேன்.
சார் இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிரொலிக்கும் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருள் புழக்கம் குறித்து பேசிட்டே வர்றது வந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
சத்தியமாக இது கொள்கிறேன். காரணம் இவங்க சொல்கிறது பொய்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு விரல் காட்டும் போது மூணு விரல் அவங்கள காட்டுது. நாங்களாம் சும்மா திமுக பேச்சாளர்லாம் சும்மா இருப்பாங்களா? எடப்பாடி கவர்மெண்ட்டில் யார் எவ்வளோ பண்ணாங்க, யார் யார் எப்போ எவ்வளோ நடந்தது, இதெல்லாம் சொல்லாமல் விட்டுருமா? இதெல்லாம் வந்து இது சப்ஜெக்ட் தொடாமல் இருந்திருப்போம். இப்போது அவங்க பேசினா மேடைக்கு மேடைக்கு திமுக காரங்க பதில் சொல்லுவாங்க, தெளிவாக பதில் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்தை கண்டு ஏமாற மாட்டார்கள். இந்த போதைப் பொருள் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்தது? பத்து வருஷமாக இவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இவங்க ஆட்சியில் எவ்வளோ இருந்தது? கேஸ் ஏதாவது போட்டிருக்காங்களா? இப்போ தானுங்க கேஸே வருது, பேப்பர்லேயே நியூஸ் வருது. கண்டுபிடிக்கிறதுனால வருது, கண்டுக்கொள்ளாமல் இருந்தால் வராது.
இது தொடர்பா வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து தமிழகத்துல வந்து சோதனை வந்து தீவிரப்படுத்துறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? இது மையப்பொருள்.
இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே அவங்க இதே அதிகாரம் அங்கே போய் பண்ணோம். மே மாதம் இருபத்தி ஏழுக்கு பிறகு இதே அதிகாரிகள் they will be paid with the same coin. இன்றைக்கி யார் யார் வராங்களோ அதே அதிகாரிகள் இன்னும் மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க.
அவங்களோட விசாரணை எப்படி பாக்குறீங்க? ம- மத்திய போதைப் பொருள் தடுப்பு காவலர்களோட விசாரணை, செய்தியாளர் சந்திப்பு, வெளியிடக்கூடிய தகவல்.
இல்லைங்க, அந்த பிரச்சனையை ஆரம்பித்தா எண்ட்லெஸ்ஸாக போகும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். சத்தியம் டிவி மிக தெளிவாக ஒரு பெரிய ஊழலை வெளியிட்டது. இருபத்தி அறுபத்தஞ்சு கிலோ ஹெராயின் சிக்கிம் பிடிச்சாங்க.
மூவாயிரத்தி எட்நூறு வந்து மணிப்பூரில் பிடிச்சாங்க. ஆக மொத்தம் அறுபத்தெட்டாயிரம் கிலோ ஹெராயின் பிடிச்சது என்ஐஏ தான் பிடிச்சி வச்சது. ஆனால் பார்லிமெண்ட்டில் ஒரு கொஸ்டின் போட்டு ஒரு மெம்பர் கேட்குறார், அந்த அறுபத்தெட்டாயிரம் கிலோ ஹெராயினில் இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டால் அஞ்சுக்கு ஆயிரம் கிலோ தான் இருக்குது. மீதி அறுபத்தி மூணாயிரம் கிலோ எங்கே போச்சுன்னா எலி தின்னுடுச்சுன்னு சொன்னாங்க. அவ்வளோ ஹெராயினை எலிங்க சாப்பிட்டுருந்தா உலகத்திலேயே ஒரு எலி கூட இருந்திருக்காது. இதை சொன்னாங்களா இல்லையா? இதை நான் சொல்ல சத்தியம் டிவி தான் வெளிச்சம் போட்டு காட்டியது எல்லாரும். இது வரைக்கும் அது பதில் இருக்கா? அதனால் இவர்கள் செய்கிற தப்பை மறைப்பது எங்கள் மேலே காங்கிரீட்டாக எந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியல. பிரைம் மினிஸ்டரே வந்து இதை பற்றி பேசுகிறாருன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அவர் வந்து அடிக்கடி வர்றது ரொம்ப நல்லது. காரணம் அவர் சொன்னதுனால தான் இவ்வளோ நேரம் உட்காந்துருவோம், இல்லைன்னா நாங்கள் சொல்ல போகிறது இல்லையா.
சார், நாளை பிரதமர் வர இருக்கிறார். அவர் வருகை எப்படி பாக்குறீங்க?
பிரதமரும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாரா இந்த விஷயத்தை பொறுத்தவரை?
அவர் எப்போ ஆதாரத்தோடு பேசியிருக்கார்? அவர் சொன்னது இதாக செஞ்சுருக்காரா? இல்லைன்னா இப்போ நாம் இது பேசுனா எனக்கு மேலே ஒரு கேஸ் போடுவாங்க, அன்பரசு மேலே போட்டாங்க. கேஸே பார்த்து வளர்ந்தவங்க தான்.
அன்பரசன் பேச அமைச்சர் அன்பரசன் பேச சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியல. அதுக்கு இங்கே இருக்க ஒரு இவ்வளோ பெரிய எங்கோ ஒரு அவர் வந்து அது மோட்டியோடு சொல்லலை. பிச்சிருவேன் கீச்சிருவேன்றதுலாம் ஒரு ஸ்லாங்குங்க, கொலோக்கியில் வர்றது. தொலைச்சு ஜாய் தொலைச்சிருவேன்னான்னு சொன்னால் கொலை பண்ணுற அர்த்தமாக அது. சும்மா வா சென்னையில் வர்ற கொலோக்கியலாக நாங்கள் இந்த கோர்ட்டில் பார்த்துக்கிறோம். இப்போ இப்போ சொல்லிட்டா அவங்க டிஃபென்ஸ் ரெடி ஆகிடும்.
நாளைக்கு செ- பிரதமர் தமிழகம் வர இருக்கிறார். அவருடைய அவரோட வருகை தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் பாக்குறீங்க?
முனிசிபாலிட்டி எலெக்ஷனுக்கு வர மாதிரி வர்றாரு. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் நடக்கல, அவங்க தான் வாரத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து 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 ஓட்டு கேட்டு போவாங்க. கவுன்சிலர் நிற்கிறவங்க எம்எல்ஏ எம்பிலாம் ஒரு முறை தான் சுற்ற முடியும் தொகுதியை. ஆனால் கவுன்சிலர் தான் வா டெய்லி நாலு நாளுக்கு ஒரு ட்ரிப். ஆக முனிசிபாலிட்டி கவுன்சிலர் மாதிரி ஓடி ஓட்டு கேட்க வந்துட்டார்.
மூன்று டைம் வரப்போறாரு சார். இப்போ நே நாளை கன்னியாகுமரி.
இன்னும் அவர் வர வர எங்களுக்கு ஓட்டு கூடும் sir. Each time the prime minister visits அது எங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் கூடும். நான் மோடி அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்வது, இன்னொரு பத்து வாட்டி வாங்க.
இப்போ அதிமுக பாதிபட்சத்தில் பாஜக தலைவர்கள் யாரெல்லாம் அவதூறாக பேசணுமோ அவங்க மேலேயும் வழக்கு.
Okay, anything any more question? அப்புறம் கேட்கலன்னு சொல்ல போறீங்க.
சார், பொன்முடி பொன்முடி அவர்கள் பதவி பிரமாணம் எப்போது நடத்தப்படும்?
ஆ
அதுக்கு தேதி எதுனா தெரிவிச்சிருக்கோமா?
சார், இதுக்கு அதாவது நம்ம லெட்டர் கொடுத்துட்டோம், முதல்வர் அவர்கள் லெட்டர் கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டோம், கொடுத்துட்டாரு.
இதுக்கு டைம் ஃப்ரேம் ஏதாவது இருக்கா சார்?
கவர்னர்
ஆளுநர் வந்து இந்த டைம்குள்ள பதவி
டைம் ஃப்ரேம் கிடையாது. காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நேரத்தில் நீங்கள் மறந்துடக்கூடாது. ஜெயலலிதா செத்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் சசிகலா சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க.
சசி
ஆனால் இதெல்லாம் அதிமுக காரங்க புரிச்சு ப படித்து கொஞ்சம் பழைய நினைவை எண்ணி பார்க்கணும். சசிகலா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேராலும் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் பதவி அவர் தான் சொல்லிட்டாங்க. கவர்னர் ப மா மா பாம்பேயில் உட்காந்துக்கிட்டு இன்சார்ஜ் கவர்னர் வரவே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் ரெடி பண்ணி கட்சியை அதுக்காகவே காத்திருந்தாங்க மாதிரி தான் தெரியுது. அதே நேரத்தில் எடியூரப்பா அஞ்சு மணிக்கு சீஃப் மினிஸ்டராக எலெக்ட் பண்ணுறாங்க, பன்னெண்டு மணிக்கு கவர்னர் பதவி பிரமாணம் வைக்கிறார். மகாராஷ்டிராவில் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு பண்ணி இதெல்லாம் அதிமுகங்க சொரணையோடு எண்ணி பார்க்கணும். எடப்பாடியோ அவர் கூட இருக்கிறவங்க நீங்கள் தேர்ந்து அதிமுக தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வருட ஒரு வார காலம் பதவி பிரமாணம் செய்ய வைக்கிறதுக்கே வரல, அதுக்குள்ளே தீர்ப்பு வந்துடுச்சு, அந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் கடந்த மறந்துடுவாங்கன்றதுக்காக அதிமுக காரன் மறக்கலாம், நாங்கள் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்போம்.
இப்ப இந்த இதுக்கு எப்படி சார் நம்ம எப்படி மூவ் பண்ண போறோம்?
சார், ஆளு
இந்த இந்த கால அவகாசம் எதுவும் லேட் பண்ணாங்கன்னா நம்ம அதை
ஆளுநருடைய செயல்
சட்ட சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்போம்.
நீதிமன்றத்தை.
ச சட்டப்பூர்வமான நீதிமன்றத்தில் இருக்காங்க.
சட்டம்னா தானே நீதிமன்றத்தில். ஏன்னா ஏற்கனவே இது செந்தில் பாலாஜி கேஸில் ஒரு தீர்ப்பு இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்க போட்டோமா அதே வந்து ஒரு ஆர்டர் வாங்கி வந்து கவர்னருக்கு நிறைய குட்டு விழுந்துருந்தது. இன்னொரு குட்டு வாங்கணும்னு ரெடி ஆகிட்டாருன்னா நாங்களும் சந்திக்க தயார்.